இந்த காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே, உலகில் பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறன்னு ஒரு பாட்டில் வரும். இந்த மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குதில்ல, இந்த மனுஷன் எங்கே போனாலும் அவன் என்ன காரியம் பண்ணாலும் அங்கே ஒரு டிவைடு இல்லாமல் அவன் எதையுமே செய்யறதில்ல. இந்த mgr பிடிச்சா sivajiயை பிடிக்காது, sivajiயை பிடிச்சா mgr பிடிக்காது அப்படின்றது வந்து ரசனையிலே முட்டாள்களாக இருப்பவர்களுடைய சிந்தனையாக மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர உயர்ந்த ரசனைகள் உடையவர்களுக்கு mgr பிடிக்கும், sivajiயை பிடிக்காது, கமலை பிடிக்கும், ரஜினியை பிடிக்காது, விஜயை பிடிக்கும், அஜித்தை பிடிக்காது சொல்லவே மாட்டாங்க. நாங்கள் பார்த்த mgr sivaji எல்லாம் சொற்ப பணம் கொடுத்துட்டு நல்ல கதை பார்த்துட்டு நல்ல பாட்டு பார்த்து செம்ம சூப்பர் டூப்பர் ஃபைட் சீன் எல்லாம் பார்த்துட்டு எந்த ஃபைட்லையும் எவனும் சாவலை, எந்த குழந்தைகளோட மனசுலையும் வன்மம் ஏறவில்லை.